வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா சூர்ய நமஸ்காரம் பற்றி ஒரு பதிவு. அதாவது சூரிய நமஸ்காரம்ன்றது எதற்காக நம்ம செய்கின்றோம், இந்த சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு முன்பாக நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கும் பொழுது, உணவு எடுத்த பிறகு செய்கிறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டேட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். சூரிய நமஸ்காரத்தில் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பன்னெண்டு எண்ணிக்கை கொண்ட ஒரு நிலை என்பது உண்டு. அதே போல் எட்டு எண்ணிக்கை கொண்ட நிலை என்பது உண்டு. பத்து எண்ணிக்கை கொண்ட நிலை என்பது உண்டு. பதினாலு எண்ணிக்கை உண்டு. அதே போல் இருபத்தி நாலு எண்ணிக்கையும் உண்டு. ஒரு ஒரு இன்ஸ்டியூட்டில் ஒரு ஒரு டைப் ஆஃப் மெத்தட் வந்து சூரிய நமஸ்காரம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. சூரிய நமஸ்காரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெறும் வயிற்றுல தாராளமாக செய்யலாம். அதாவது கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் அருந்திய பிறகு, ஒரு இரநூத்தம்பது எம்எல் நீர் அருந்திய பிறகு ஒரு பத்து நிமிடம் சென்ற பிறகு நம்ம சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது அதோடைய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, உடல் முழுவதும் ஒரு வாம போல இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு முன்பாக தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒரு எளிய வார்ம் அப் நம்ம செய்த பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது என்பது நல்லது. இதில் பன்னெண்டு எண்ணிக்கை கொண்ட சூரிய நமஸ்காரம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். அதில் ஒரு ஒம்பது ஆசனாஸ் என்பது வரும். செய்தது திருப்பி ரிப்பீட்டாக ஒரு மூன்று ஆசனாஸ் என்பது வரக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். ஒரு ஆசனத்திலே குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு டிசீஸ் கிட்ட சரி பண்ணக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு ஒன்பது ஆசனம் செய்யும் பொழுது அத்துடைய நன்மைகள் என்பது மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதில் நம்ம தலையிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளுக்கும் சரியான விகிதாச்சாரத்தில் ரத்த ஓட்டம் செலுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல் ராஜ உறுப்புகள் பன்னெண்டு ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதில் மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே போல் தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல் பெண்களுக்கு வந்து யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட எல்லாவித பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் வெகுவாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல் உங்களுடைய கால்களுக்கும் வலு ஊட்டக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். கால் மூட்டு பகுதிக்கும் ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு விஷயம். பேக் பெயினுக்கு இதில் வந்து பார்க்க போகும் பொழுது நம்ம எது போல பிரச்சனைகள் இருக்கிற பட்சத்தில் சூரிய நமஸ்காரம் என்பது செய்ய வேண்டாம் என்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஃபார்வர்டில் பெண்ட் பண்ணுறோம். ஃபார்வர்டில் பெண்ட் பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து முதுவலி இருக்குது, ஹை பிபி இருக்குது, ஸ்பைன் கார்டில் ப்ராப்ளம் இருக்கிற பட்சத்தில் ஃபார்வர்டில் எந்த ஆசனாசும் மேற்கொள்ளக்கூடாது. அப்போது சூரிய நமஸ்காரத்தில் நம்ம ஃபார்வர்டில் பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது உண்டு. அப்போது இதில் யார் யார் செய்ய வேண்டாம்னு பார்க்கும் பொழுது ஹார்ட் ப்ராப்ளம் இருப்பவர்கள், ஹை பிபி இருப்பவர்கள், ஸ்பைன் கார்டில் ப்ராப்ளம் இருந்தால் சூரிய நமஸ்காரம் என்பது செய்ய வேண்டாம். இந்த பன்னெண்டு நிலைகள் கொண்டது பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுன்னு பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நான்கு சுற்றுகள் செய்யுங்க.
ரெண்டு சுற்றுகள் வந்து மெதுவாக செய்ய வேண்டும். அடுத்த ரெண்டு சுற்று வந்து வேகப்படுத்த வேண்டும். இது அப்படியே டே பை டே போக போக உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பன்னெண்டு சுற்றுகள் செய்கிறோம். பன்னெண்டு சுற்றுகள் என்பது பன்னெண்டு சுற்றுன்றது ஒரு எண்ணிக்கை. அது போல் நீங்கள் வந்து பன்னெண்டு சுற்றுகள் செய்யும் பொழுது ஃபஸ்ட்டு ஆறு எண்ணிக்கையில் நம்ம சுற்றுகள் என்பது மெதுவாக செய்ய வேண்டும். அடுத்த ஆறு சுற்று என்பது வேகப்படுத்தலாம். இது போல் ஒரு ஐம்பத்தி நாலு சுற்றுகள் நம்ம செய்யும் பொழுது உடல்ல ஒரு மிக சிறந்த ஒரு மாற்றங்கள் என்பது ஏற்படக்கூடும். இதில் நம்ம இப்போ பார்க்கின்ற பதிவு என்பது சில வருடங்களுக்கு முன்பாக எடுத்த ஒரு பதிவு. இப்போ எனக்கு உடல்நிலை சரியில்லாத பட்சத்தினால அந்த பழைய பதிவு சூரிய நமஸ்காரம் என்பது பார்க்கிற ஒரு நிலையாக நம்ம பார்க்கின்றோம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.
இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது, அதாவது எல்லா ஆசனத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம், ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும். பின்ஸ்தானத்துல போகும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது.
இதுல பாத்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். காலையில தூங்கி எழுந்த உடனே தாராளமா செய்யலாம். வெறும் வயிற்றுல செய்யும் பொழுது சக்கரை வியாதிக்கு ரொம்ப மிக சிறந்த ஒரு பயிற்சியா நம்ம இதுல எடுத்துக்கலாம். மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணும், ரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு விஷயம், கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதுல பார்க்கலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.